விண்ணுக்கும் மண்ணுக்குமாக விஸ்வரூப தரிசனமாய் அமர்ந்து அருள்பாலிக்கிறார் முனீஸ்வர பெருமான். Chennai நந்தம்பாக்கம் மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் அருகே இருக்கக்கூடிய பர்மா நகரில் இத்தகைய பிரம்மாண்ட மிகு முனியினுடைய தரிசனத்தை நாம் கண்டு அனுபவிக்கலாம். இந்த ஆலயத்திற்கு Ekkaduthangal கலைமகள் நகர் வழியாகவும் Burma Colony வந்து சேரலாம். முன்பொரு காலத்தில் பர்மா தேசத்திலிருந்து இடம்பெயர்ந்தோர் இணைந்து எழுப்பிய எழில் மிகுந்த ஓர் ஆலயம். பகலில் சென்று வழிபடுவது ஒரு அனுபவம் என்றால், மாலை இருள் சூழ்ந்த நேரத்தில் முனியை தரிசிக்கிற போது ஒருவித உடல் சிலிர்ப்பை நாம் உணர முடியும். அங்காள ஈஸ்வரி முனீஸ்வர ஆலயம் இரண்டுமாக இருக்கிற அந்த ஆலயம் ஏராளமான வண்ணமிகு சுதை சிற்பங்களின் கூடாரம் போல திகழ்கிறது. கலா ரசனை மிகுந்தோர் கண்டு வியந்து போவர். அத்தனை அற்புதமான ஓர் படைப்பாக இருக்கிறது இந்த ஆலயம். ஒருவித கிராமிய அனுபவத்தை Chennai நகரில் பெற வேண்டும் எனும் ஏக்கத்தோடு இருப்போர் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய ஓர் ஆலயம். ஹரி ஓம் மகாகாளி.